தமிழ்நாட்டோட வரலாறு தெரியாத தற்குறி, தமிழ்நாட்டை இதற்கு முன்பாக ஆட்சி செய்து வழிநடத்தி சென்ற அரசியல் தலைவர்களின் எந்த வரலாறுமே தெரியாத மொத்தமான தற்குறி. கண்டிப்பா நாங்க சொல்லலைங்க. அப்புறம் ஐயோ தனிமனி தாக்குதல் ஈடுபடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எங்க சண்டைக்கு வந்துடாதீங்க. சொன்னது இவங்க தான்.
இப்ப இந்த ஜெனரேஷன் எடுத்துங்களேன், இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா கலைஞர் அவர்கள் செய்த சாதனைகளோ இல்ல பெரியார் அவர்கள் செய்த சாதனைகளோ காமராஜர் அவர்கள் செய்த சாதனைகளோ எங்களுக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு அதை கற்பிக்கப்படல, இன்னைக்கு மேடைகளை அதை பேசல, இன்னைக்கு இன்னைக்கு அதுக்கான அதுக்கான சூழல் அமையல.
படிக்கல படிக்கல. பெரியார் சாதனையோ காமராஜருடைய தொண்டோ அல்லது கலைஞருடைய சாதனையோ நீங்க செய்தித்தாள் படிச்சாலோ யூடியூப் பார்த்தாலும் நூத்துக்கணக்கான வீடியோ இருக்கு.
இல்ல அதை தாண்டி எங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இல்ல இல்ல இருக்கு இருக்கு, அது எத்தனை பேர் பாக்குறோம்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
நீங்க தெரிஞ்சு கொள்ள முயற்சி பண்ண ஆயிரக்கணக்கான கூட்டங்களை சம்பத்தே பேசியிருக்காரு, பல்லாயிரக்கணக்கான கூட்டங்களை பேசியிருக்காரு.
ஐயா ஐயா பேசுறத நான் நிறைய கேட்டிருக்கேன், அதனால தான் நான் இங்க உட்கார்ந்திருக்கேன். சரிங்களா? நிறைய பேர் வெளியே இருக்கிறது காரணம் ஐயா பேசுறதெல்லாம் கேட்கல, அதனால தான் வெளியே உட்கார்ந்திருக்காங்க.
அவருக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. தமிழ்நாட்டில் இதற்கு முன்பாக இருந்த தலைவர்களின் வரலாற்றை அவர் படிக்காதவர், படிக்க கூட விடல. போற போக்குல எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாருங்க, செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜி. நாங்க சொல்லல, அவங்க தான் சொன்னாங்க.
இங்க நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு கண்ணாடி என்ன தெரியும்னா, இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் செய்யக்கூடிய ஊழலோ இல்ல வந்து திமுக அமைச்சர்கள் செய்யக்கூடிய ஊழலோ இதுதான் கண்ணுக்கு தெரியுதே தவிர பழைய தலைவர்கள் செய்த சாதனைகள் பெருசா தெரியல, எங்களுக்கு மறைக்கப்படுதுன்ற. நீங்க சோசியல் மீடியா யுகத்துல நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் அதுக்கு வரேன்.
செங்கோட்டையன் ஊழல் தெரியல.
அப்போ இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டோட வரலாறும் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் செய்த சாதனையை குறித்தும் அந்த சாதனைக்கு சொந்தமான தலைவர்களின் வரலாற்றை குறித்தும் எதுவுமே தெரியாது. தெரியாம நாங்க சோசியல் மீடியாவே உலகமாக நம்பிக்கொண்டுதான் அதில் வரதுதான் உண்மைன்னு நம்பி பேசினுக்கிறோம்னு சொல்ற இந்த விஷயத்தை அப்படி நம்ப கூடாதுப்பா, தப்புப்பா. நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு இதற்கு முன்பாக எப்படி இருந்தது, அப்படி இருந்தது எப்படி இப்படி ஆனது, இப்படி உருவானதற்கு காரணம் யார் யார், எந்தெந்த சமயத்தில் எந்தெந்த ஆட்சியாளர்கள் எந்தெந்த தலைவர்கள் என்னென்ன சாதனை செய்தார்கள், அந்த சாதனைக்கு சொந்தக்காரர்கள் யார் என்கின்ற வரலாற்றெல்லாம் நீங்க தேடி படிக்கணும். ஒரு விஷயத்தை பேசும்போது தரவுகளோட ஆதாரங்களோட வந்து பேசினாதான் நம்மளை மதிப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு அந்த அறிவை நான் ஊட்டுறேன்னு சொல்லி இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குங்க?
விஜய்.